உலகெங்கிலும் வாழும் T N T V இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பெருவெளித்தளத்திற்குள் கட்டடம் கட்ட அனுமதி என்பது போன்ற செய்திகள் பல ஏடுகளிலும் காட்சி ஊடகங்களிலும் வந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்கள் எந்த இடத்துல கட்ட சொல்லியிருக்காங்க, அது அது குறித்த விவரங்களை கொஞ்சம் தெளிவாக விரிவாக சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு நேற்று வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக வீடியோ கான்ஃபரன்சிங் என்கிற ஆன்லைன் மூலமாக நீதிமன்ற நடவடிக்கைகளை பத்திரிகையாளர்கள் பார்ப்பது வழக்கம். அந்த அடிப்படையில் தான் நம்மளும் பார்த்து செய்திகளை சேகரித்து கொண்டிருந்தோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைனுடைய வீடியோ கான்ஃபரன்சிங்கில் நம்ம உள்ளே முதல்ல உள்ளே போய் லாகின் ஆகிட்டோம். அதன் பிறகு கொஞ்சம் பேஜ் ரெஃப்ரெஷ் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு நம்ம உள்ளே போகும்போது ஆக்சஸ் டினைடு என்று வந்தது. ஸோ நம்ம ஏதோ தவறாக வந்து பண்ணிட்டோமோ அப்படின்னு நம்ம நினச்சேன். இதே போல் தான் பலருக்கும் நேற்று வந்து அப்படி வந்திருக்கு. அதனால் வந்து பார்க்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை கட்டுப்படுத்தப்பட்டிருக்கலாம் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அப்படின்னு பார்க்குறோம். அதற்கு பிறகு வழக்கமாக வந்து நீதிபதி அவர்கள் திரு சுரேஷ்குமார் வழக்கு விசாரணை முடிந்த உடனே உடனே வந்து அவங்க வந்து உத்தரவு இடுவாங்க. அது கோர்ட்லேயே வந்து அந்த ஆர்டர் காப்பியை வந்து அவங்க டிக்டேட் பண்ண பண்ண அவங்களுடைய எழுத்தர்கள் வந்து அதை எழுதி அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணுவாங்க. டெய்லி ஆர்டர்ஸுங்கிற மெட்ராஸ் ஹைகோர்ட் டெய்லி ஆர்டர்ஸுங்கிற அந்த அன்றாட உத்தரவு பட்டியலில் வந்து இடுவாங்க. அது சரி, அது வந்ததுக்கு பிறகு அதை பற்றி நம்ம விரிவாக பேசலாம். ஏனென்றால் நம்ம சான்றுகளோடு ஒன்றா நேரில் கேட்டிருக்கணும், இல்லைன்னா ஆர்டர் அடிப்படையில் சான்றுகள் அடிப்படையில் பேசணும். நமது வழக்கறிஞர்கள் உள்ளே இருந்தாங்க, மனுதாரர்கள் உள்ளே இருந்தாங்க. அவர்கள் வந்து கொடுக்கின்ற தகவல்கள் அடிப்படையில் தான் நம்ம வந்து நேற்று முதல் முதல் கட்டமாக ஒரு எழுத்துப்பூர்வமாக நம்ம வந்து செய்திகளை வெளியிட்டிருந்தோம். காணொலி வெளியிடுவதற்கு தாமதமாகதற்கு ஆனதற்கு காரணம் என்னென்னா, அந்த ஆர்டர் காப்பி பார்த்துட்டு அதை அதன் அடிப்படையில் பேசலாம் அப்படின்னு இருந்தோம். ஆனால் இந்த காணொலி பதிவிடுவது வரை பதிவிடும் நேரம் வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்டர் வந்து பதிவேற்றம் செய்யப்படலை. என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட இரநூற்றி அறுபத்தி ஒன்பது பேருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டிருக்காங்க நீதியரசர்கள். அதாவது அந்த பெருவழித்தளத்தில் மொத்தமுள்ள நூற்றி ஆறு ஏக்கரில் எழுபத்தி ஒரு ஏக்கர் நிலம் மட்டும்தான் இந்து சமய அறநிலையத்துறைக்கு கையில் இருக்குது. அங்கே தான் ஞானசபையும் தர்மசாலையும் இருக்குது. மீதி ஒரு ஆறரை ஏக்கர் ஆடூர் சிவாச்சாரியாருடைய அவருடைய வாரிசுகள் ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்க. அது வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. மீதமுள்ள இருபத்தி ஆறு ஏக்கரை கண்டறியத்தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமை தலைவர் தலைமையில் நீதியரசர்கள் வந்து தனி குழு அமைச்சாங்க. அந்த குழு அது எழுபத்தைந்தாம் ஆண்டே பட்டா போட்டு கொடுத்து கொடுத்துட்டாங்க தனியார்களுக்கு என்று அறிக்கை கொடுத்தாங்க. அப்போ யாரெல்லாம் எழுபத்தைந்துலேருந்து இன்று வரை அந்த இடத்தை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தினார்களோ அவர்களது பட்டியலை கேட்டிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட நானூறு பேர்த்துக்கு மேலே பட்டியல் கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு தற்பொழுது குடியிருக்கக்கூடிய பற்றின விவரங்களை வந்து கேட்டிருந்தாங்க நீதியரசர்கள். அதன் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க நேற்று.
இதற்கிடையில் என்ன செஞ்சிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் வராங்க தற்பொழுது அந்த நிலத்தில் குடியிருக்கக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கெல்லாம் தற்பொழுது வந்து நோட்டீஸ் அறிக்கை அனுப்புவதற்கு நீதியரசர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. எனவே இந்த ஆர்டர் காப்பி அதோடு சேர்த்து அந்த விவரங்கள் எல்லாம் சேர்த்து வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். என்னென்னா கடந்த ஆர்டர் காப்பிலாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டாக மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு, ஒரு இடைக்கால அறிக்கை கொடுத்தாருன்னா நீதியரசர்கள் அந்த ஆர்டர் காப்பியில் அந்த அறிக்கையவே அட்டாச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த நீ மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லாமல் அந்த அறிக்கையவே அதில் அட்டாச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தற்பொழுது இரநூற்றி அறுபத்தொன்பது பேருக்கும் வந்து நோட்டீஸ் கொடுக்க சொல்ல காரணத்தினால அவற்றையெல்லாம் பட்டியலிட்டு ஒரு விரிவான ஆணை உத்தரவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த தகவல். ஸோ இப்போ இந்த இதற்கிடையில் வந்து நம்ம சன்மார்க்க அன்பர்களும் எல்லோருக்குமே ஒரு ச ஐயம் என்னென்னா, நேற்று நீதியரசர்கள் வந்து சைட் பி என்கிற இடத்தில் கட்டுமானம் கட்டிக்கொள்ளலாம் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தகவல்கள் வருது. ஸோ இது பற்றி விவரங்களை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
திருப்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு பார்வதிபுரம் மக்கள் கொடுத்த இடத்தின் அளவு எண்பது காணி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்துகளில். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம இருக்கிற இப்போ இந்த இடம் தான் நூற்றி ஆறு ஏக்கர், ஒரு ஒரு முப்பது ஏக்கர் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ நமக்கு இது ஏக்கர் வந்து எத்தனை ஏக்கர் அப்படிங்கிறது வந்து ஒரு உத்தேசமாக தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். என்ன காரணம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து அந்த நிலம் வந்து முழுக்க முழுக்க இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அப்படிங்கிறது இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிற்கு சென்றதற்கு பல பத்தாண்டுகள் பின்னாடி அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தி ஆறு ஏக்கர் நிலம் தனியாருக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆடூர் சிவாச்சாரியார் அவர் வந்து அவரோட ஆக்கிரமிப்பில் இருந்திருக்காங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எழுபத்தைந்தில் வந்து மறு அளவில் வந்து பட்டா போட்டு கொடுக்கப்பட்ட அந்த இடத்தினுடைய முழு பாதுகாப்பிற்கும் யார் பொறுப்புன்னா இந்து சமய அறநிலையத்துறை தான். அப்படிப்பட்ட இந்து சமய அறநிலையத்துறை இத்தனை நாள் அதை பற்றி எதுவுமே வந்து அமைதியாகவே இருந்தவங்க வேறு வழி இல்லாமல் நீதிமன்றத்தில் என்ன சொல்லிட்டாங்க, எழுபத்தி ஒரு ஏக்கர் தாங்க எங்கிட்ட இருக்குது, நூற்றி ஆறு ஏக்கரில் மீதமுள்ள இடங்கள் பற்றி தெரியல அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அதன் பிறகு தான் நீதியரசர் அவர்களும் உடனடியாக என்ன சொன்னாங்கன்னா, எங்கே போச்சு அந்த இடம், ஒரு ரெவென்யூ அத்தாரிட்டிக்கு ஒரு வந்து நில அளவியர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரியாமல் அந்த இடம் வந்து எங்கே போக போகுது, அவர்களால் அவர்களை தவிர வேறு யாருமே அந்த இடத்த கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லி அதற்கு தான் ஒரு உடனடியாக ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் குழு அமைச்சாங்க. அப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே அந்த குழுவை என்ன சொல்லுச்சு, இல்லை இல்லைங்க எழுபத்தைந்தில் பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தெய்வ நிலையம் என்று அழைக்கப்படக்கூடிய உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்கிற நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தலமும், சங்கம் சாலை சபை என்று சொல்லக்கூடிய தர்மச்சங்கமும் தர்மசாலையும் ஞான சபையும் அதற்கு முன்னதாக சங்கமும் இருக்கக்கூடிய அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தலத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருந்த அந்த நிலத்தில் முப்பத்தி நாலு ஏக்கரை காணவில்லை என்றால் அதற்கு பொறுப்பு முழுக்க முழுக்க இந்து சமய அறநிலையத்துறை தான்.
அந்த இடத்துல வந்து தூய்மையற்று இருக்கிறது என்றால் அது இந்து சமய அறநிலையத்துறை தான் பொறுப்பு. அந்த இடத்தில் ஆக்கிரமிப்புகள் இருக்கின்றன என்றால் அதுக்கு இந்து சமய அறநிலையத்துறை தான் பொறுப்பு. அங்கே வந்து மேல் தொட்டி கட்டியிருக்காங்க நகராட்சி என்றால் அதை அனுமதித்தது வந்து இந்து சமய அறநிலையத்துறையும் அல்லது அங்கிருந்த அறங்காவலர்கள் இவங்க தான் அனுமதிச்சிருக்காங்க. அப்போ அது தவறு. தற்பொழுது இரண்டாவது மேல்நிலை தொட்டி கட்டுவதற்கும் அமைச்சர் பன்னீர்செல்வம் அங்கே வந்து அடிக்கல் நாட்டியிருக்கார். ஆக அது ஒரு புறம்போக்கு நிலம் போல இந்த அரசாங்கம் வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் இல்லை, இது இந்த இதுக்கு முன்பு இருந்த அரசாங்கமாக யாராக இருந்தாலும் அப்படி தான். குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா இருக்குது. நகராட்சி கழிவுகளை கொண்டு கூட்டினாங்கன்னா அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு இந்து சமய அறநிலையத்துறைக்கு தான். தர்மசாலையில் பெருமானாரை பொறுத்தவரையிலும் யார் எப்பொழுது வந்தாலும் அவர்கள் பசியோடு திரும்பி போகக்கூடாது என்பதற்காக எப்பொழுதுமே அந்த அடுப்பு புகைந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ காலையில் ஒரு மணி நேரம், மத்தியானம் ஒன்றரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் என்று மாறி இருப்பதாக அங்கே அங்கே உணவு போய் அன்றாட மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஆக அதில் வந்து இப்போ தர்மசாலையினுடைய கான்செப்ட் வள்ளல் பெருமானார் என்ன நோக்கத்திற்காக சொன்னாரோ அது வந்து இந்து சமய அறநிலையத்துறை சரியாக செய்யாமல் இருக்கிறதுக்கு அதற்கும் இந்து சமய அறநிலையத்துறை தான் பொறுப்பு. அதே போல் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து தங்கக்கூடிய உணவுக்காக தங்கக்கூடிய மக்கள் ஒரு ஒழுங்கற்று இருக்காங்கன்னா அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு இந்து சமய அறநிலையத்துறை தான் இருக்குது. இப்போ நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தளத்துக்குள்ளே வந்து சர்வதேச மையம் கட்டலாம் என்று தமிழ்நாடு அரசே சொல்லியிருந்தாலும் கூட இந்து சமய அறநிலையத்துறை தான் என்ன சொல்லியிருக்கணும், இல்லை இல்லைங்க இது சன்மார்க்கத்திற்கான இடம், ஏற்கனவே நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தில் முப்பத்தி நாலு ஏக்கர் நிலத்தை காணா இருக்கிற எழுபத்தி ஒரு ஏக்கர்லேயே நம்ம கொண்டு போய் ச கட்டணும் அப்படின்னா அது வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கத்திற்கு எதிரானதுன்னு சொல்லியிருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலிருந்து சன்மார்க்க சங்கத்தையும் சன்மார்க்க தர்மசாலையும் சன்மார்க்க சத்திய ஞான சபையும் நிர்வகித்து வரக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறைக்கு நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தலம் தான் பெருமானார் சொன்ன பெருவழித்தலம் என்கிற அடிப்படையே தெரியல. உணவுக்கு தர்மசாலைக்கு பெருமானார் என்ன சொன்னாங்கன்னே தெரியல. பசியை பற்றி முப்பத்தி ஐந்து விதமான அவத்தைகள் ஒரு மனிதனுக்கு பசியால் ஏற்படுகிறது. சாவின் விளிம்புக்கு சென்று விட்டு வருகிறான். அது மரண வேதனை, சனன வேதனையும் மரண வேதனை வந்து மிகப்பெரிய மரண வேதனை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பசியாற்றக்கூடியது வந்து என்னவெல்லாம் ஜீவகாருண்யம் என்றால் என்ன, பத்தொன்பது பாயிண்ட் கொடுக்குறாங்க. அந்த பசியை போக்குவது தான் மிக முக்கியமான ஒன்று. நீ ஒருவனுக்கு வந்து திருமணம் செய்து வைக்கிறாய், அல்லது துணி வாங்கி கொடுக்குற, அல்லது வீடு வாங்கி கொடுக்குற, சொத்து வாங்கி கொடுக்குறேன்னா அது புண்ணியம் கிடையாது. அடுத்தவன் பசியாற்றுவது மட்டும்தான் முழுமையான புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீ உணவை பிறருக்கு பசியாற்றுவதை தடுப்பவர்கள் தடுப்பவர்கள் வந்து அவர்கள் அதனுடைய விளைவை அனுபவிப்பார்கள். ஆனால் உனக்கு கிடைக்க வேண்டிய அந்த புண்ணியம் கிடைத்து கொண்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த பசிக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் மிகப்பெரிய பக்கங்களை, மிக அதிகமான பக்கங்களை ஒதுக்கி எழுதியிருக்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். ஆக தர்மசாலை பற்றி குறிப்பதற்காகத்தான் இந்த பசியை பற்றி சொல்கிறாங்க. அப்போ தர்மசாலை என்பது அவ்வளவு வந்து மதிப்புமிக்க ஒன்று. சாமு கந்தசாமி பிள்ளை அவர்கள் தர்மசாலையை சுற்றி வந்து வணங்கி பாட்டு பாடிக்கிட்டே திருவருட்பாவை பாடிக்கொண்டே வந்து மூன்று முறை வலம் வந்து வணங்குவதை ஒரு வழக்கமாகவே வச்சிருந்திருக்கார். அதை வழிபாடாகவே சாமுக்கா வந்து அவர் இருக்கும் வரையில் வச்சிருக்காரு. ஞானசபையை விட அதிகமான உங்கள் ஆற்றல் கூடிய இடம் வந்து சத்திய தர்மசாலை என்று பெருமானாரும் அதே போல் சன்மார்க்கத்தவர்களும் கருதுறாங்க. அது குறிப்பாக சாமுக்கா சொல்கிறாரு. என்ன காரணம்னா பல கோடி உயிர்கள் அங்கே வந்து பசியாறுகின்றன.
சாவின் விளிம்பிற்கு செல்லக்கூடிய அடுத்த வேளை உணவில்லாத உயிரினம் அங்கே வந்து மனித இனம் அங்கே பசியாறுகின்ற காரணத்தினால் அங்கே ஆன்மாக்கள் மிக மகிழ்ச்சியோடு அந்த இடத்தை வாழ்த்தி கொண்டே இருக்கும். அந்த இடத்தை வந்து ஒரு க தயவோடும் கருணையோடும் இறைத்தன்மை வாய்ந்த இடமாக நமக்கு சோறு கொடுத்த இடம் என்கிற அந்த இடத்தை வந்து எண்ணிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அது மிகப்பெரிய ஒரு நேர்மறையான ஆற்றலை கொண்டிருக்கக்கூடிய தெய்வீக இடமாக அந்த தர்மசாலை இருக்கிறது. அதுதான் மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தர்மசாலையினுடைய எந்த அருமையும் தெரியாமல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் அமர்ந்திருக்காங்க. அதை பற்றி எதுவுமே தெரியாமல் அமர்ந்து கொண்டு அது ஏதோ சோறு போடுற இடம், ஏழைக்கு சோறு போடுற இடம் என்பதை போல மேலோட்டமாக இருக்கிறார்கள். வள்ளல் பெருமானார் அவ்வளவு ஆழமாக அழகாக எழுதுறாங்க அந்த தர்மசாலை எதற்கு என்று. ஞானசபையை பற்றி எழுதும்போது அவ்வளவு ஆழமாக எழுதுறாங்க. நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் தான் எனக்கு பொருள் தந்தது, அருள் தந்தது, சன்மார்க்க சங்கத்தை ஒருங்கிணைத்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சித்தி எனக்கு அத்தனை சித்திகளையும் கொடுத்தது, மரணமில்லா பெருவாழ் வாழ்க்கையை கொடுத்தது, செத்தாரை எழுப்பும் இடம் உத்தரஞான சித்திபுரம்ன்றாங்க. ஆக இவ்வளவு ஆற்றல் வாய்ந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலமுமே அது ஆற்றல் வாய்ந்த இடம், செத்தாரை எழுப்பக்கூடிய சித்திபுரம் என்று வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. தர்மசாலையும் ஞானசபையும் இவ்வளவு ஆழமான கருத்துக்களை அதனுடைய இதற்கு தான் கட்டி வச்சிருக்காங்க. அவங்க ஏதோ சும்மா வந்து அடையாளம் மணிமண்டபம் கட்டல கட்டல. அது அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் மணிமண்டபம் கட்டுவ கட்டுவதை போலத்தான் அதையும் அவங்க பார்க்குறாங்க. இந்து சமய அறநிலையத்துறைக்கு வந்து அவர்களுக்கு இந்த சன்மார்க்கத்தினுடைய எந்த ஒரு அடிப்படை தெரிந்திருந்தாலும் அரசாங்கத்தை சொல்லியிருப்பாங்க, அச்சச்சோ இங்கே கட்டக்கூடாதுங்க, நம்ம வெளியில் வேணால் ஏதாவது வேறு இடத்துல புறம்போக்கு நிலத்தில் கட்டிக்கலாம், இந்த இடத்தை நம்ம இருக்கிற இடத்தை நீங்கள் வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு அரசுக்கு இந்து சமய அறநிலையத்துறை கோரிக்கை வச்சிருக்கணும். அவ்வாறு எதுவுமே அவர்கள் கோரிக்கை வைக்கவில்லை. இன்று நமக்கு என்ன கேட்குறாங்க, எல்லாருமே கேட்குறாங்க, சன்மார்க்க சங்கத்தோடு இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து கேட்குறீங்களா, ஏன் இதுக்கு முன்னாடி மீட்கல, இது ஏன் இதுக்கு முன்னாடி மீட்கலன்னா, அரசாங்கத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறையுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய இடத்துல அவங்க பார்த்து பார்க்குற நம்பிக்கை தானே இருக்குது. அரசாங்கத்தை விட அவர் தனி மனிதர்கள் ஆற்றல் வாய்ந்தவர்களா? அரசாங்கத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறையை விட சன்மார்க்க சங்கத்தவர்களும் சன்மார்க்கிகளும் வள்ளலாரை பின்பற்றக்கூடியவர்களும் ஆற்றல் வாய்ந்தவர்களா? அதிகாரம் கொண்டவர்களா? பணம் கொண்டவர்களா? படைபலம் கொண்டவர்களா? ஆள்பலம் கொண்டவர்களா? இல்லையே. ஆக அப்போ அவங்க பார்த்துப்பாங்கன்னு இருக்கும்போது தான் கடைசியில் வந்து பார்த்தா இத்தனை குளறுபடிகள். எந்த இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கோயில்களுக்கு உட்பட்ட எந்த கோயிலும் இவ்வளோ குளறுபடி இல்லை. ஆனால் சன்மார்க்க சங்கத்தை அங்கே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ நிலையத்தில் இவ்வளவு குளறுபடிகளோடு இந்து சமய அறநிலையத்துடைய பராமரிப்பு என்பது எந்த அளவில் தான் இருந்திருக்கிறது அப்படின்னு நினச்சி பார்த்தா அதிர்ச்சியாக இருக்கிறது. இப்போ அந்த இந்து சமய அறநிலையத்துறை தான் தற்பொழுது நாங்கள் நூ இருக்கிற எழுபத்தி ஒரு ஏக்கர்லையும் நாங்கள் வந்து கட்டுவோம் அப்படின்னு சொன்னபோது தான் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அது கிளம்பி கிட்டத்தட்ட பதினோரு ப பன்னிரெண்டு மாதங்களாக தொடர் போராட்டங்கள். அதற்கு பிறகு ஆர்ப்பாட்டம். முதல்ல மனு கொடுத்தது நேர்மையை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எடுத்துடனே யாருமே ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணல. முதல்ல மனு கொடுக்கப்பட்டது. ஆறு மாதம் கழித்து வந்து மனு விட்டிருந்த மனுவுக்கு எந்த அளிக்கப்பட்ட மனுவுக்கு எந்த விதமான பதிலும் வரவில்லை. ஆர்ப்பாட்டங்கள், சாலை மறியல், இந்த போராட்டங்கள் நடந்தது, அதற்கும் பதில் இல்லை. நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ண உடனே ஆறு மாதத்திற்கு முன்பு அனுப்பிய மனுவுக்கு ஒரு பதில் வருகிறது. இல்லை இல்லை, யாருக்கு முதல் முதல்ல அந்த பதிலை கொடுத்தது யார்? அந்த தெய்வ நிலையத்தினுடைய செயல் அலுவலர் ராஜா சரவணகுமார் முதல் பதில் அனுப்புகிறார். அதுதான் official reply from the H R N C.
ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு வந்து அவங்க ரிப்ளை கொடுக்குறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தங்குமிடம் கட்டுகிறோம், உணவகம் கட்டுகிறோம், கிளைச்சாலைகள் கட்டுறோம்னு சொல்கிறாங்க. அது வரை கிளைச்சாலைங்கிறது வந்து டெண்டர்லேயே கிடையாது, எதுலேயுமே கிடையாது. கிளைச்சாலைக்கும் சர்வதேச மையத்துக்கு என்ன என்ன தொடர்பு? ஒரு சர்வதேச மையம் என்றால் இன்டர்நேஷனலுடைய அட்ராக்ஷன் இருக்கக்கூடிய, இன்டர்நேஷனலுடைய மக்களை ஆக்சஸ் பண்ணக்கூடிய, அவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது தான் இன்டர்நேஷ்னல் சென்டர். அது வடலூர் பெருவழி தளத்துக்குள்ளே தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அது சென்னையில் கூட வச்சுக்கலாம். ஏன் கடலூரில் வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சென்று அந்த அவதூறு வழக்கு ஒன்றுக்காக சென்ற நீதிமன்றம் இன்னும் அப்படியே இருக்குது. அந்த கட்டடம் அது சற்று பாழடைந்து போயிருக்கிறது. ஆனால் அங்கே தான் தமிழ்நாடு அரசினுடைய ரேஷன் கடை செயல்படுது. அது அந்த கட்டடத்தையே நீங்கள் வந்து அழகாக ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டராக அதை ரீபில்டு பண்ணலாம், அதுவே போதுமானது. இங்கே தான் வந்து பண்ணணும்ல. கடலூரும் போது எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்குது. புதுச்சேரியிலேருந்து வந்துட்டு போகிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சிதம்பரத்துலேருந்து வரக்கூடியவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது அங்கேயே பண்ணலாமே, அதே இன்டர்நேஷ்னல் சென்டர் இங்கே கொண்டு வந்து கொடுக்கணும் என்கிற கேள்வி எழுந்தபோது, ரெண்டாவது வழிபாட்டுக்கும் இன்டர்நேஷ்னல் சென்டருக்கு சன்மார்க்கத்துக்கும் இன்டர்நேஷ்னல் சென்டருக்கு சம்மந்தமே கிடையாது. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் எங்கேயுமே நீங்கள் வந்து சர்வதேச மையமெல்லாம் கட்டுங்களாம் சொல்லல அவர். அதே போல் கிளைச்சாலை வந்து கட்ட சொல்லி எங்கேயுமே அவர் உத்தரவு போடல. ஆக இதெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு தெளிவற்ற தன்மை, பேர் வச்சுட்டாங்க சர்வதேச மையம்னு. நம்ம கேட்க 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 வந்து அதற்கு பிறகு தான் சர்வதேச மையத்துக்குள்ளே இது எல்லாம் இணை இணைக்கிறாங்க. ஏழு கிளைச்சாலை, தங்குமிடம், குளியலறை, அப்புறம் இதெல்லாம் வந்து பின்னாடி இணைக்கிறாங்க. ஆக இப்படி ஒரு தெளிவற்ற சன்மார்க்க சங்கத்தவர் கூட தெளிவில்லாமல் தெளிவில்லாமல் அதுவும் உண்மையை சொல்லப்போனால் இந்து சமய அறநிலைத்துறை வந்து அவர்களுக்கு அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாதுன்னே படப்பை பாலகிருஷ்ணன் வந்து அவர் தலைமைச் சங்க தலைவராக இருக்கும்போது அனுப்பியிருக்கார். தயவுசெய்து எங்கள் சன்மார்க்க சங்கத்திட்ட கொடுத்துருங்க, நீங்கள் இந்து சமய அறநிலைத்துறைக்கு இங்கே உரிமையே கிடையாதுன்னு கடிதத்திலே இருக்குது. அந்த கடித ஆவணம் இருக்குது. இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எழுதிய கடிதம், அந்த கடிதத்தினுடைய ஒரு பகுதி எடுத்துக்கொண்டு தான் இப்பொழுது இந்த கிளைச்சாலை கட்டுகிறோம், உணவகம் கட்டுகிறோம் என்று இவர்கள் இந்து சமய அறநிலைத்துறை கூறிக்கொண்டிருக்கிறது. ஆக இன்னும் பிற்பகுதியில் பிற்பகுதியில் இந்து சமய அறநிலைத்துறை இருக்கக்கூடாதுன்னு பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. அதற்கு பதில் இல்லை. அந்த இடத்த வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணான்னு விட்டுட்டாங்க. ஆக இப்படிப்பட்ட நிலையில் இந்த போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும்போது தற்பொழுது நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோர் அடங்கிய சிறப்பு அமர்வு இப்போ வந்து முதலில் நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை மீட்டெடுப்பதற்கான மிகப்பெரிய இறைப்பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது உண்மையிலே சொல்லப்போனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் நீதியரசர்களை ஆட்கொண்டு அவர்களுக்கு அருளாசி புரிந்து இத்தகைய ஒரு செயலை மேற்கொண்டு வர்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதற்கிடையில் இப்போ என்னென்னா, ஏற்கனவே வந்து இந்த எழுபத்தி ஓரு ஏக்கரில் தான் முழுவதுமாக சர்வதேச மையம் கட்டுவோம் அப்படின்னு இந்து சமய அறநிலைத்துறை திரு சேகர்பாபு அவர்களே வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொன்னார். அதை வேணால் நீங்கள் ஒரு தடவை கேட்டுக்கலாம்.
வள்ளலார் சர்வதேச மையம் என்பது இரண்டு பிரிவுகளாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று எழுபத்தி ஓரு ஏக்கரிலும் ஒன்று பன்னெண்டு ஏக்கரிலும் அந்த வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்பட இருக்கின்றது.
ஆக இந்த எழுபத்தி ஓரு ஏக்கரில் தான் சர்வதேச மையம் கட்டுறதா இவங்க திட்டம் இருந்துச்சு. எதிர்ப்பு அதிகமானதற்கு பிறகு என்ன பண்ணாங்க, அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஏக்கர் இருக்குது. அதுவும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானோட பேரில் இருக்குது. மேட்டுக்குப்பம் போகிற வழியில் அந்த பேருந்து கிடங்கு பஸ் டிப்போக்கு பக்கத்தில் இருக்குது அந்த இடம். அதில் கிட்டத்தட்ட ஐந்து ஏக்கர் ஏற்கனவே அதையும் ஆக்கிரமிச்சு தான் வச்சுருக்காங்க தனியார்கள். அல்லது ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்களா இல்லை இங்கே பட்டா கொடுத்த மாதிரி அங்கேயும் பட்டா போட்டு கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. ஆக அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ஏக்கரில் நாலஞ்சு ஏக்கர் ஆக்கிரமிப்பில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ மீதமுள்ள இடத்துல தான் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை சைட் பி என்று அவர்கள் பிரித்தாங்க. சைட் ஏ வந்து ஞான சபையும் ச தர்மசாலையும் உள்ள இந்த எழுபத்தி ஒரு ஏக்கர் நிலமும், சைட் பி என்று அந்த பன்னிரெண்டு ஏக்கர் நிலத்தையும் அவங்க பிரித்தாங்க. அப்போவே நீங்கள் என்ன பண்ணிட்டாங்க, சைட் பியில் வந்து சில திட்டங்களை அங்கே கொண்டு போயிடலாம். அதற்கு முன்பாக எழுபத்தி ஒரு ஏக்கரிலும் இவங்களுடைய திட்டம் என்னவாக இருந்துச்சுன்னா, முன்மண்டபம் ஒரு ஏழு கோடி ரூபாய் செலவில் முன்மண்டபம், நுழைவு உள்ளே போயிட்டு வெளியே வர மாதிரி இன் அண்ட் அவுட் நுழைவாயில், அதற்கு பிறகு சத்தியஞான சபை வரைக்கும் கிட்டத்தட்ட எண்பது அடி ரோடு, இரண்டு சாலைகள், அப்புறம் இரண்டு பக்கம் மண் மண்டபங்கள், கீழே பூரா வந்து மார்பிள் காங்கிரீட் தளங்கள், அப்புறம் அந்த இடத்துல சாய்வு தளம் வேறு, இது இப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கேட்டால் அடிப்படை வசதின்றாங்க. இதெல்லாம் அடிப்படை வசதியே கிடையாது, ஆடம்பரங்கள் இதெல்லாம். ஸோ அதை செய்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு பிறகு உள்ளேயே முதியோர் இல்லம், உள்ளேயே விஐபி சூட்டு, உள்ளேயே வந்து கிளைச்சாலைகளில் ஏழு சாலைகள், இந்த சித்த மருத்துவம், அப்புறம் வந்து இந்த முதியோர் இல்லம் போன்ற கிளைச்சாலைகள், இப்படி அத்தனையுமே எழுபத்தி ஓரு ஏக்கரில் ஃபுல் டம்ப் பண்ணுறது தான் முதல்ல திட்டமாக இருந்துச்சு. எதிர்ப்புகள் வலுத்ததற்கு பிறகு சைட் பின்னு பிரித்து தற்பொழுது என்ன கேட்குறாங்க, நேற்று வழக்கு விசாரணையின் போது அந்த என்க்ரோச்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கான அந்த இருநூற்றி அறுபத்தொன்பது பேருக்கும் நோட்டீஸ் அனுப்ப சொல்லி அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது, நாங்கள் சைட் பிங்கிறது ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, அங்கே நாங்கள் இந்த சர்வதேச மையத்தினுடைய பார்ட் ஆஃப் சர்வதேச மையமாக அங்கே சில கட்டுமானங்களை நாங்கள் கட்டுறோம், அங்கே நாங்கள் கட்டலாமே, அதுக்கு என்ன அப்ஜெக்ஷன் இருக்க போகுதுன்னு கேட்டபோது நீதியரசர்கள் அப்போ தான் கேட்டாங்க, சைட் பியில் கட்டினா உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதனால அதை ஜோதி தரிசனம் மறைக்குமா, பக்தர்களுக்கு அதனால எந்த இடையூறு இல்லை தானே, ஏன் கட்டக்கூடாது என்கிற கேள்வியை முன்வைத்த போது மனுதாருடைய வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக அதுக்கு வந்து தெரிவித்தாங்க. நூற்றி ஆறு ஏக்கரே வந்து ஒன்று எங்கெங்கே இருக்குன்னு இவங்க ஐடென்டிஃபை பண்ணல, அதை இன்னும் மீட்கல, அதுக்குள்ளே நீங்கள் சைட் பியை வந்து கட்ட சொல்லிட்டோம்னா ஒருவேளை இந்த இடம் அதோடு சேர்ந்து வந்தால் என்ன செய்ய முடியும் என்கிற கேள்வியை கேட்டதோடு, இரண்டாவது நீங்கள் அதை கட்ட அனுமதிச்சிட்டோம்னா சைட் ஏ மீதான இந்த என்க்ரோச்மெண்ட்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றுவதை பற்றி அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டுருவாங்க, அப்போ வந்து என்க்ரோச்மெண்ட்டு மீட்கப்பட முடியாமல் போயிடும்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நீதிபதிகள் சொன்னாங்க, அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது என்பதில் உறுதியாக இருக்கும், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். அதே போல் தற்பொழுது வந்து சைட் ஏவில் எந்த கட்டுமானமும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இப்போது முதல்ல நூற்றி ஆறு ஏக்கரும் வந்து முதல்ல மீட்கட்டும், அதற்கு பிறகு தான் அதை பற்றி பேச போகிறோம். இப்போ நீங்கள் அங்கே கட்டுறது என்ன கேட்குறாங்க, அவங்க முதியோர் இல்லம் தானே கட்டிக்கிறாங்க, கட்டட்டுமே அப்படின்னு கேட்டபோது தான் இல்லை இல்லை எங்களுக்கு ஒரு வாரம் டைம் வேணும், ஒரு வாரம் கால அவகாசம் வேணும், நாங்கள் அதை பார்க்க வேண்டும், பார்த்து தான் சொல்லணும் என்று சொன்னதற்கு சொன்னதுனால தான் அங்கே வந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. நம்முடைய அப்ஜெக்ஷன், நம்முடைய மறுதளிப்பை, நம்ம நிராகரிப்பை நம்ம வந்து அதில் வந்து எழுத்துப்பூர்வமாக அல்லது மூன்றாம் தேதி நீதிமன்றத்தில் போய் சொல்லலாம். சொன்னதன் அடிப்படையில் தான் சைட் பியிலையும் கட்டுமானம் அடுத்தது கட்ட முடியும். அவ்வாறு எந்த அப்ஜெக்ஷனும் நம்ம சொல்லாமல் இருந்தால் அக்டோபர் இரண்டாவது வாரத்திற்கு மேலாக நீங்கள் அங்கே கட்டுமானம் கட்டிக்கொள்ளலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கான அந்த ஆணை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இன்னும் வந்து பதிவேற்றம் செய்யப்படலை. அதில் வந்து பார்த்தோம்னா இன்னும் நமக்கு நுட்பமாக தெரியும் அவர் என்ன சொன்னார்னு. ஸோ இப்போதைக்கு இந்த சைட் பி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல இவங்க சொல்லக்கூடியது முதியோர் இல்லம், அப்புறம் தங்கும் விடுதி, விஐபி சூட்டுங்கிற தங்கும் விடுதி, அதற்கு பிறகு மருத்துவமனை, சித்த மருத்துவமனை, இதை தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போது நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, சைட் பியில் வந்து இந்த மூன்றையும் கட்டிட்டிங்கன்னா சர்வதேச மையத்தை எங்கே கொண்டு போய் கட்டுவாங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? இப்போ அதில் தொக்கி நிற்கிது. இதைத்தான் வந்து நம்முடைய மனுதாரர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் கேட்டாங்க. ஐயா அப்படின்னா சைட் பிக்கு இவங்க போகிறாங்கன்னா சைட் ஏவை கைவிட்டுட்டாங்களா, முழுவதும் அங்கே கொண்டு போய் கட்டிடுவாங்களா அப்படின்னு கேட்டபோது உடனே அரசு வழக்கறிஞர் இல்லை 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 நான் அங்கேயும் கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்லியிருக்காரு. ஏன்னா ஆனால் வந்து நீதியரசர்களுக்கு அனுமதிச்சாதான் சைட் ஏல கட்ட முடியும். இப்போ நம்முடைய கேள்வி என்னென்னா, பன்னெண்டு ஏக்கர் நிலத்தை இருக்குது, பன்னெண்டு ஏக்கர் நிலம், அதில் நாலஞ்சு ஏக்கர் ஆக்கிரமிப்புனா முதல்ல அங்கேயே ஆக்கிரமிப்பு சைட் பிலேயே அகற்ற வேண்டியது இருக்குது. அகற்றி அந்த நிலத்தையே முதல்ல மீட்க வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சர்வதேச மையத்துக்கு மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் தானே கேட்குறாங்க, அங்கே தான் பத்து புள்ளி நாலு நாலு ஏக்கர் நிலம் இருக்கிறதாவே சொல்லியிருக்காங்களே. ஆக்சுவலாக அது பன்னிரெண்டு ஏக்கர், பன்னி பதினொன்று புள்ளி ஏழு நான்கு அந்த மாதிரி ஏக்கர் வருது. அதனால் இப்போ பத்து புள்ளி நான்கு நான்கு தான் சொல்கிறாங்க. அதில் என்ன அந்த ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் என்ன பிரச்சனைன்னு தெரியல. அங்கே அங்கேயே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் தானே, அங்கேயே போய் எல்லாம் கட்டிக்கிங்க அப்படின்னு வந்து கட்டிக்கலாமே அப்படிங்கிற கேள்வி நமக்கெல்லாம் வருது இல்லைங்களா? ஆனால் அதுதான் இந்த இன்னும் வந்து இந்து சமய அறநிலையத்துறை அதை பற்றி பேசாமல் இப்போதைக்கு இதை தான் கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. நீதியரசர்கள் வந்து அனுமதிக்கு வந்து நம்முடைய மனுதாரர்களுக்கு வந்து அவர்கள் அதை எதிர்ப்பு தெரிவிக்க விரும்பினால் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதற்கான சரியான காரணத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வாறு சரியான காரணத்தை சொல்லி அதை நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டால் பி சைட்லேயும் அந்த கட்டுமானம் நடக்காது. ஆக இவர்கள் இன்னமும் சர்வதேச மையத்தை எங்கே கட்டப்போகிறோம் என்பதை வந்து அவர்கள் மீண்டும் சைட் ஏழு அதை வந்து பெருவழித்தளத்துக்குள் தான் கட்டுவோம் என்பதற்காக என்பதாக அவர்கள் குறிக்கோளோடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை நிற்கிறது அப்படிங்கிற மட்டும் தெரியுது. இங்கே பாதி அங்கே பாதி என்று கட்டுவதை போல இருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அவர்களுடைய இந்த திட்டம் வந்து அவர்கள் ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. ஆனால் அது சன்மார்க்கத்திற்கு ஒவ்வாத திட்டமாக இருக்கிறது, சன்மார்க்கத்திற்கு நேரெதிரான திட்டமாக இருக்கிறது. கிளைச்சாலை வள்ளலார் சொல்லவில்லை, மருத்துவமனை இது போன்றதெல்லாம் வள்ளலார் சொல்லல. முதியோர் இல்லம் நீ கட்டுறதா இருந்தால் வெளியில் கட்டிக்கலாம், அங்கே தான் கட்டணும்னு அவசியம் இல்லை. ஆக பிடிவாதமாக இந்த நூறு கோடி ரூபாய் பணத்தை நாம் என்ன ஆக்கப்பூர்வமாக அதை செய்யணுமோ அதை செய்வதற்கு எந்த ஆலோசனையும் பெறாமல் கட்டடங்களில் கொண்டு போய், ஆடம்பர கட்டடங்களில் கொண்டு போய் இந்த காசை டம்ப் பண்ணுறாங்க. மேலும் இவற்றையெல்லாம் ஏற்கனவே அந்த டெண்டரில் தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, நூறு கோடி ரூபாய் செலவில் இவற்றையெல்லாம் கட்டி தான் கொடுப்போம், அதுக்கு அடுத்த மாதம் கரண்ட் பில்லு கூட நீங்கள் இந்து சமய அறநிலையத்துறை கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ரெக்கரிங் எக்ஸ்பென்சஸும் கொடுக்காதுன்னு இந்து சமய அறநிலையத்துறை அறநிலையத்துறை சொல்லியிருக்கு, அந்த ஒப்பந்தத்திலே இருக்குது. அப்போ அடுத்ததாக அதை எப்படி மெயின்டைன் பண்ண போகிறாங்க? முதியோர் இல்லத்திற்கு எப்படி பணம் வரப்போகுது? முதியோர்களை வைத்து பண்ணால் ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகும்? அவர்களுக்கு எப்படி பணம் எங்கிருந்து வரும்? மருத்துவமனைக்கு பணம் எங்கிருந்து வரும்?
ஏழு ஏழு கிளைச்சாலைக்கு பணம் எங்கிருந்து வரும்? அத்தனை இடத்தை தூய்மைப்படுத்துவதற்கு தூய்மை பணியாளர்களே ஒரு ஐம்பது பேர் தேவை. அவர்களுக்கு எப்படி சம்பளம் கொடுக்கிறது? எப்படி மின்சார கட்டணம் கொடுக்கிறது? அதற்கான திட்டம் என்ன? எதுவுமே கிடையாது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டி கட்டி நான் கட்டி கொடுத்துறோன்னு சொல்லியிருக்கு. அப்போ யார் அதை நடத்தப் போகிறார்கள்? இந்த கேள்விகளுக்கு பின்னால் தான் ஏராளமான ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கேள்விகள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். எப்போ இன்றைய நேற்றைய அடிப்படையில் வந்து என்னென்ன மிக முக்கியமான உத்தரவுகள் நீதிபதிகள் விட்டிருக்காங்கன்னா, அந்த தற்போது குடியிருக்கக்கூடிய இருநூற்றி அறுபத்தொன்பது பேருக்கும் நோட்டீஸ் அனுப்பணும், அவர்களை பூரா வழக்கில் இணைக்கணும். அடுத்தது எழுபத்தைந்தில் வந்து அதற்கு பிறகு இவ்வாறு பட்டா போட்டு கொடுத்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்தது இவ்வாறு பி சைட்டில் கட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ள ஏன் கட்ட கட்டக்கூடாது, அவ்வாறு கட்டிக்கொள்ள ஏன் கட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்கு சரியான காரணத்தை அக்டோபர் மூன்றாம் தேதிக்குள் மனுதாரர்கள் வைத்தால் அது பற்றி பேசி முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் மிக முக்கியமான நேற்றைய உத்தரவு. மீண்டும் அடுத்தது வந்து மூன்றாம் தேதி அக்டோபர் மூன்றாம் தேதி வழக்கு விசாரணை நடைபெற இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.